கண் சிவந்த அமித்ஷா முதல்வரே நேரடியாக ஓடிய சம்பவம். அடுத்தது ஸ்டாலின் தான். முடிந்தது கதை. மேற்கு வங்க மாநிலத்தில் தேர்தல் நடைபெற உள்ள நேரத்தில் பாஜக அதிரடியாக இறங்கி வேலைகளை செய்து வருகிறது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மேற்கு வங்கம் தமிழகமும் தான் அடுத்த டார்கெட், அங்கே ஆட்சி அமைப்பது உறுதி, அதற்கான எல்லா வேலைகளும் செய்யப்படும் என கூறினார். இதையடுத்துதான் மேற்கு வங்கத்தில் முக்கிய நிகழ்வு நடந்துள்ளது. மேற்கு வங்கத்தில் உள்ள பாஜகவினர் மத்திய அரசு மீது கேள்வி முன்வைத்துள்ளனர். ஊழலை வெளிக்கொண்டு வர ஏன் இவ்வளவு தாமதம் என தெரிவித்து வந்தனர். mamtha பானர்ஜி அரசின் ஊழல் வெளியிடுங்கள், நடவடிக்கை எடுங்கள், ஏன் என்னும் தயக்கம் போன்ற கேள்விகள் எல்லாம் எழுப்பினர். இதற்கிடையில் தான் இன்று நடைபெற்ற ஒரு சம்பவம் மூலமாக வீட்டிலிருந்த mamtha பானர்ஜி நேரடியாக அலுவலகம் ஓடும் நிலை வந்துள்ளது. இதிலும் பல்வேறு ஊடகம் இருந்த போதும் அரசியல் ஆலோசக அலுவலகமான ஐபேக் நிறுவனம் நோக்கி சென்று ஒரு முக்கியமான ஃபைல்ஸ் எடுத்து வந்ததுதான் இந்த உலகம் முழுக்க கவனம் பெற்றுள்ளது. ஐபேக் அலுவலகத்திலிருந்து mamtha வெளியே வந்ததும் அவரது முக பாவனை பார்க்கையில் அவர் எந்த அளவுக்கு மிரண்டு இருப்பார் என்று தெரிகிறது. அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி ஒரு கும்பல் வேலை வாய்ப்பற்ற இளைஞரிடம் பணம் பறித்து மோசடியில் ஈடுபட்டு வருகிறது. இதனால் அமலாக்கத்துறை தமிழ்நாடு, மேற்கு வங்கம் உட்பட நாடு முழுவதும் பதினைந்து இடங்களில் சோதனைகளை நடத்தியது. அந்த வகையில் இன்று கொல்கத்தாவில் உள்ள ஐபேக் அலுவலகத்தில் சோதனை துவங்கியது. அந்நேரத்தில் தான் வரவு செலவு கணக்குகள் மட்டுமில்லாமல் தேர்தல் வேட்பாளர்கள் போன்ற தகவல் அனைத்தும் கிடைக்க இருந்த சூழ்நிலைகள் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் யாரையும் நம்பாமல் தானே நேரடியாக சென்றது. இந்திய வரலாற்றில் முதன்முறையாக சோதனை நடக்கும் இடத்துக்கு நேரடியாக சென்றார். அதுவும் அத்தனை ஊடகம் இருந்தும் உள்ளே சென்று ஃபைல்ஸ் எடுத்ததுதான் ஒட்டுமொத்த இந்தியாவையும் அதிர்ச்சியாக்கி இருக்கிறது. mamtha பானர்ஜி ஒரு காலத்தில் மேற்கு வங்க புலி என்றும் மேற்கு வங்க இரும்பு பெண்மணி என்று கூறிய mamtha இன்று தன்னை காப்பாற்றிக் கொள்ள தானே ஓடிக்கொள்ளும் சூழல் உருவாகியுள்ளது. மேற்கு வங்கம், தமிழகம் ஒரே நேரத்தில் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழகத்திலும் அது போன்ற காட்சிகள் அகப்படும் என்றும் தீவிரமாக மத்திய புலனாய்வு அதிகாரிகள் களம் இறங்குவதால் அடுத்தது எத்தனை அமைச்சர்கள் சிறைக்கு செல்வார்கள், எத்தனை பேர் பிடிபடுவார்கள், அடுத்தது யார் என இப்போது பேச்சுக்கள் அதிகரித்துள்ளது. ஒரு மாநிலத்தின் முதல்வரே சோதனை நடக்கும் இடத்திற்கு சென்றதால் தமிழகத்தில் இந்த நிலை வந்தால் ஸ்டாலின் நிலை என்ன ஆகும் என பலரும் சமூக வலைதளத்தில் பலர் விமர்சனங்கள் வைத்து வருகின்றனர்.